Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல மணக்க மணக்க வெண்டைக்காய் சாம்பார். சில பேருக்கு வெண்டைக்காய் சாம்பார்னாவே பிடிக்காது. அதுக்கு காரணம் அந்த வெண்டைக்காயில் இருக்க கொழகொழுப்பு தன்மை சாம்பாரில் இருக்கிறதுனால. கொழகொழப்பு தன்மை இல்லாத வெண்டைக்காய் சாம்பார் நல்ல டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு குக்கரில் 150 கிராம் துவரம் பருப்பை 2-3 தடவை தண்ணியில் கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு 4 பல் பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயம், கூடவே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போ இதை மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்தால் இந்த மாதிரி பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். பருப்பை லேசாக கரண்டியாலேயே கடைஞ்சி விட்டுக்கங்க. அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு ஈரம் போக தொடச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீசஸாக நறுக்கி எடுத்துக்கங்க. இப்போ இந்த வெண்டைக்காயை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெண்டைக்காயை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கங்க. இந்த மாதிரி வெண்டைக்காயை எண்ணெயில் தனியாக வதக்கி சேர்க்கும்போது சாம்பாரில் நமக்கு சுத்தமாக அந்த கொழகொழப்பு தன்மை இருக்காது. வெண்டைக்காய் ரொம்ப வதங்கி நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. வெண்டைக்காயோட பிசுபிசுப்பு தன்மை போய் லேசாக வதங்கி வந்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் லேசாக வதங்கி வந்துடுச்சு. இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து வெண்டைக்காய் வதக்கின எண்ணெயிலேயே ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம், ஒரு 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 10-12 சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கங்க. கூடவே 2 பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து லேசாக வதக்கி விட்டுக்கங்க. அடுத்து இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டையும் சேர்த்து வதக்கி செய்யும்போது சாம்பாரோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒருவேளை சின்ன வெங்காயம் மட்டும் சேர்க்குறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்க ஆரம்பித்ததும் அடுத்து இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரே ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கங்க. அடுத்து நாம் 2 பெரிய பழுத்த தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியும் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கங்க. தக்காளி வதங்கும் போதே கூட கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி புளிக்குழம்பு காரக்குழம்புக்கு வதங்குற மாதிரி ரொம்ப வதங்கி கரையணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு லேசாக வதங்க ஆரம்பித்தாலே போதும்.
தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த பொடி சேர்த்துக்கங்க. இல்லைன்னா உங்களுக்கு சட்டுன்னு கருகிடும். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு இதை லேசாக வதக்கி விட்டுக்கங்க. உங்ககிட்ட சாம்பார் பொடி இல்லைன்னா குழம்பு மிளகாய்த்தூளை இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கங்க. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக வதக்கி விட்டு அடுத்து நாம் வேக வச்சு கடைஞ்சி வச்ச துவரம்பருப்பை சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு சேர்த்து ஒரு முறை கட்டி இல்லாமல் மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கங்க. இப்போ நாம் உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கூட குறைய சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கங்க. இந்த சாம்பார் ஆறுனாலும் இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து இதில் ஃப்ரெஷ்ஷாக துருவிய தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. தேங்காய் ஆப்ஷன் தான், ஆனால் வெண்டைக்காய் சாம்பாருக்கு இந்த சமயத்தில் கொஞ்சமாக துருவிய தேங்காய் சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த சமயத்தில் தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. வீடியோவில் உப்பு சேர்க்கறது ஸ்கிப் ஆகிருக்கு, அதனால் மறக்காமல் இந்த சமயத்தில் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த சாம்பாரை ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவில் புளியை நல்லா தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கங்க. ஏற்கனவே 2 பெரிய தக்காளி சேர்த்துருக்கோம், அதனால் புளி நெல்லிக்காய் அளவு சேர்த்தா போதும். கூடவே நாம் வதக்கி வச்ச வெண்டைக்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சாம்பாரை கொதிக்க விடுங்க. புளி சேர்த்ததுக்கு அப்புறம் சாம்பார் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். வெண்டைக்காயும் ரொம்ப நேரம் வேகக்கூடாது. ஏற்கனவே நாம் வதக்கி சேர்த்துருக்கோம், அதனால் ரொம்பவும் வேக வைக்காமல் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டு நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக கொஞ்சம் அதிகமாகவே நறுக்கிய கொத்தமல்லி இலை சேர்த்துக்கங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க வெண்டைக்காய் சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெண்டைக்காய் சாம்பாரை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.